டாக்டர்கள் எப்படியா தப்பா ஒரு வரி வருமா வாயிலிருந்து? தப்பான செய்தி ஏதாவது சொல்வாரா? அம்பாசமுத்திரத்துக்கு வந்திருக்கிறார், ஹரிஜனங்கள் போய் வணங்குறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாரு. எங்களுக்கு ரோடு வேணுங்க. அப்படியா அப்படியா? இந்த ரோடு போடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு இன்ஜினியர் இருப்பான், அவனை கூப்பிடுங்கிறாரு. எது கிண்டலை பார்த்தீங்களா? அந்த இன்ஜினியர் வந்துட்டார். இந்த அவன் ஏதோ ரோடு கேட்குறான். உடனே அந்த இன்ஜினியர் சொன்னார், இல்லைங்க நம்ம போட முடியாது, நீ சொல்வேன்னு சொன்ன அவங்கள்ட்ட போட முடியாது பார்த்தியா, சொல்லிட்டான் பார்த்தியா அப்படிங்கிறாரு. எல்லாரும் சிரிக்கிறானுங்க. என்னடா அவர் சொன்னாரு, இன்னும் ரோடு போடுறதுக்கு தாண்டா வச்சிருக்குது, வந்தவொடனே வந்தானே முடியாதுன்னு ஏன் சொல்கிறேன்? இல்லையா, அது பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடம், நம்ம போட முடியாது, அவ்வளோதானே. ஆமாம், இந்த பஞ்சாயத்து தலைவர் திருமலை தேவர் நிற்பார். திருமலைங்க வா, அஜெண்டா விடு, இந்த இடத்த என்ன பண்ணு, மாவட்ட நிர்வாகத்துக்கு அரசாங்கத்துக்கு மாற்றி கொடு. அங்கேயே எழுதி அவ்வளோ வேட்டி கையெழுத்து வாங்கி அங்கேயே தாசில்தார் சீலை போட்டு கலெக்டரை கூப்பிட்டு நீ கையெழுத்து போடு, 6 மாதம் கழிச்சு நான் வருவேன், ரோடு இருக்கணும். முடிவு. சென்னையில் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எதிராக குறுக்க நடக்க நடக்க மக்கள் சங்கடப்படுறாங்கன்னு உடனே ஒரு கீழே சப்வே போடணும்னு போட்டுக்க, அது மத்திய அரசாங்கத்து அதிகாரி வந்தால் தான் போட முடியும்ட்டான். ஒரு மத்திய அரசாங்கத்து அதிகாரியை பேசி வர வச்சாச்சு. அந்த ஆள் வந்து 2 மணி நேரம் அதுக்கு ஒரு விவாதம்லாம் நடத்தி டீ காப்பிலாம் குடிச்சு கடைசின்னு சொல்லிட்டான், போட முடியாதுன்னு இருக்கான். இவர் என்ன பண்ணிக்காரு, எந்திரிச்சனா கொண்டு வந்துட்டார், உட்காருன்ட்டார். ஏன்டா டெல்லியிலேருந்து உனக்கு ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கி கொடுத்து உன்னை கூட்டு வந்து நான் பாதம் பண்ணணும்னா முடியாதுன்னு சொல்லுகிறார் அந்த அதிகாரி. முடியணும், என்ன செய்யணுமோ செய், மேலே நான் பேசிக்கிறேன். பண்டித ஜவஹர்லால் நேரு என்கிற அந்த மாபெரும் மனிதன் இவரை பார்த்தாலே சிரிப்பாராம். இவர் டெல்லிக்கு பார்க்க போனால் என்ன, இவர் கூட RV CS Bhakta Vatsalam எல்லாம் போயிருப்பாங்களாம். என்ன காமராஜ் வரான் உத்தரப்பிரதேசம் அந்த அப்போல்லாம் வட மாநிலங்கள்லாம் ரொம்ப முன்னேறணும், இப்போ தானே முன்னேறி இருக்கிறான். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ன தெரியுமா? விமானத்தில் வருகிற பொழுது வெளிநாட்டுக்காரங்க சொல்கிறாங்களா, இந்த சென்னை வந்துடுதுமானா, அந்த ஒளி வெள்ளத்தை பார்த்து காமராஜ் ஆளுகிற இடம் அது, அவ்வளோ லைட்டு தெரியுது பாருன்னு. இவர் என்ன பண்ணுவாராம், எந்த மாநிலத்துக்கெல்லாம் ஒதுக்கின நிதி அந்த மாநிலம் வாங்கலை அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் கூட்டு போகிறது. நேரு என்ன பாரான், இல்லை யூபிக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறீங்க, இங்கே அவங்கெல்லாம் வாங்கலை, அது தமிழ்நாட்டுக்கு கொடுங்க. நேரு சிரிப்பாரான், சரி நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்கிறேன் வாங்கிக்கங்க காமராஜ். இன்னொரு சிறப்பாருங்க, சத்தியமூர்த்தி ஐயர் தான் இவர் வளர்த்தார் இல்லையா? முத்துராமலிங்க தேவர் இவருக்கு உதவியாக இருந்தார் தேர்தலில். இவர் பதவியை துறந்தார் துறந்தார்னு பாராட்டுறாங்க. இவங்க யாருக்குமே ஒரு விஷயம் புரியலீங்க. அவர் முதல் முதல்ல எந்த பதவிக்கு வந்தார்? விருதுநகர் நகரசபை தலைவராக அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ சிறையில் இருந்தாருங்க. சிறையிலேருந்து வந்து 1 மணி நேரம் தான் நகரசபை தலைவர் பதவியில் இருந்தார். ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு பதவியை ராஜினாமா பண்ணுறது ஒரு ஒன்றும் புதிய விஷயமே இல்லை, வேணாம் இந்த வச்சுக்கோ கொடுத்துட்டு போயிட்டார். அப்படியா இவர் சத்தியமூர்த்தி ஐயர் வீட்டில் சாதாரண தொண்டனா தூங்கிட்டு இருந்திருக்கிறார். நேரு அங்கே தான் தங்குவாருங்க. காமராஜ் பயங்கர கொரட்டை விடுவார். நேரு இரவு எந்திரிச்சிருக்கார். சத்தியமூர்த்தி நான் தூங்கன்னா அவனை எழுப்பி அனுப்பு, அவன் இருக்கக்கூடாது, அவன் யாருன்னு இருக்கிறார். அவர் சொல்லுங்க, அவன் நல்ல காங்கிரஸ் சொன்ன அதெல்லாம் இருக்கட்டும், நான் தூங்க முடியல, ஒன்று என்ன வெளியே அனுப்பல அவனை அனுப்புண்டார். மறந்துடாதீங்க, தன் உறக்கத்திற்கு இடையூறாக இருந்த காமராஜரைத்தான் தான் நிரந்தர உறக்கத்திற்கு போக போகிற பொழுது அவன் கையிலே இந்த தேசத்தை ஒப்படைத்தான் நேரு. முதல்ல உறக்கத்துக்கு இடைஞ்சலா இருந்தவன் இவன் தான் இந்தியாவை உறங்காம பாதுகாப்பான்.
மறந்துடாதீங்க, ஒரு செய்தி சொல்றேன். என் டி சுந்தரவடிவேலு சொல்றாரு, 300 குடும்பம் இருந்ததுன்னா ஆரம்ப பள்ளி, 2000 குடும்பம் இருந்ததா நடுநிலை பள்ளி, 5000 பேர் இருந்தானா உயர்நிலை பள்ளி, திற பள்ளிக்கூடங்கிறார். சொல்லிட்டு என்ன மனுஷன் பாருங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு தமிழ் சொல்லுது. யாரை சொல்லுது? படிக்கிற மாணவர்கள் பிச்சை எடுத்தாவது படிக்கணுங்குது. ஆனா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரன், 6 வருட காலம் வெண்கொடுமை சிறையிலே வாடியவன், அந்த தலைவன் காமராஜர் மக்கள் முன்னாலே நின்று சொல்லுகிறான், இது ஆசிரியர்களே, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், ஏழைகள் உங்களை நம்பித்தான் குழந்தைகளை அனுப்புகிறார்கள், ஆகவே அந்த குழந்தைகளை ஏமாற்றி விடாதீர்கள் ஆசிரியர்களை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றான், இவர்கள் பசிப்பிணி போக்க சோறு போட வேண்டும், நான் ஊர் ஊராக வந்து பிச்சை எடுக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு பிச்சை போடுங்கள் கேட்கிறான். இவன் கற்கல, இவன் பிச்சை கற்கிற மாணவர்கள் பிச்சை எடுத்துடக்கூடாதா, அவன் அத்தனை பேருக்கு சேர்த்து நான் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னான்னா அவனை தவிர ஒரு மா மனிதன் இந்த மண்ணில வேறு எவன் வாழ்ந்திருக்க முடியும்? நான் பிச்சை எடுக்கிறேன், அவன் எடுத்துடக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு, பணக்கார வீட்டு பிள்ளை ஒரு மாதிரி ஆடை போட்டிருக்கான், ஏழை வீட்டு பிள்ளை ஒரு மாதிரி பார்த்தாரு. உடனே சுந்தரவடிவேலு கூப்பிட்டாரு, எப்பா ஒவ்வொருத்தன் ஆடையிலேயே ஒருத்தனுக்கு ஒருத்தன் வேறுபாடு இருக்குது, பயலுக்கு மனசுல கஷ்டம் வந்துடக்கூடாது, என்ன பண்ணலான்னார். சீருடை கொண்டு வந்தார். எல்லாரும் ஒரே மாதிரி துணி, ஒரே மாதிரி சட்டை, வேற எதுவும் வந்துருமில்ல, இல்லைன்னா பிரச்சனை. எப்படி தலைவர் எத்தனை நிகழ்ச்சியில எனக்கு பார்க்க முடியல, இப்பெல்லாம் பார்க்க முடியாது. மகாத்மா காந்தியை நம்பினார் ஒன்று, நேருவை ஏற்றுக்கிட்டார். வித்தியாசம். உலகத்தில் இந்த நாட்டில் தானே அதிசயங்களே நடந்திருக்குது. உலக நாடுகள் முழுவதும் அந்தந்த நாடுகளிலே விடுதலை போராட்டத்திற்கு தலைமையேற்ற தலைவர்கள் தானே அந்த நாட்டிலே முதல் தலைவர்களாக வந்திருக்கிறாங்க. செஞ்சீனத்தை எடுத்துக்கிடுங்க, மாசத்துக்கு லீ சோக்கி அவங்க தானே வந்தாங்க. ரஷ்யாவில் லெனின் வந்தார், பிரான்சில் டிட்டோ வந்தார். இந்திய துணைக்கண்டத்திலே மட்டும்தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவன் எவனோ அவன் ஒதுங்கி கொண்டான். அவன் ஒதுங்கி கொண்டு என்னுடைய வாரிசாக நேரு இந்த இடத்திலே இருப்பான் என்றான். உலக வரலாற்றிலேயே பதவிகளை துறப்பதற்கும் பதவிகளை துச்சமாக மதிப்பதற்கும் மனிதர்களுக்கு தொண்டு செய்வதுதான் பெருமை என்று சொல்லித் தருகிற ஒரு மிகப்பெரிய அரசியல் வழிகாட்டுதலை தேசத்தந்தை காந்தியடிகள் செய்தார் என்றால் அதை பின்பற்றியது பெருந்தலைவர் காமராஜர் ஒருவரே இந்த நாட்டிலே. எனக்கு பதவி வேணாம், அடுத்தவனை வச்சுப்பார். இன்னொரு சிறப்புங்க, காரில் கிளம்பியிருக்கார், முன்னால் சைரன் அடிச்சு ஒரு போலீஸ் பேருக்கு வண்டியை நிறுத்திட்டார். அவனை கூப்பிடு, நான் உயிரோட தானே இருக்கேன், ஏன் சங்கு ஊதுறான்? அவனை கூப்பிடு. ஐயா நான் முதலமைச்சர்னா அதான் வேண்டான்னு, இந்த காருக்கு பெட்ரோல் வீணாமில்ல, இந்த போலீஸ்காரனுக்கு உனக்கு வேற வேலை இருக்குல்ல, அதை போய் பாருண்ணே, இந்த மக்கள் வரிப்பணத்தை வீணா செலவழிக்க பண்ணுறீங்கன்னா ஒத்த காரு போதும் போயிரு. அவன் பாட்டு சங்கு ஊதிட்டு போறான் முன்னால, நீ சொல்ல வேண்டாமா என்கிட்ட போ. ராஜாஜி தானே அவரை எதிர்த்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, இந்த கருப்பு காக்கா கல்லால் அடிங்கன்னா ராஜாஜி அவ்வளோ சொல்லியிருக்காரு. ராஜாஜி மருத்துவமனையில் கிடக்கிறாரு, இவர் ஓடுறாரு. தா எல்லா மரியாதையும் செய்யணும், மரியாதை குறைஞ்சிடக்கூடாது, அவருக்கு எல்லாம் செஞ்சிடணும், சரியா செய்யுங்க. இறந்துட்டாரு, அந்த இறுதி உருவத்துக்கு சரியா பண்ணு சரியா பண்ணுங்கிறார், பயப்படுறாரு, சரியா பண்ணு.
பெரியார் உங்களை ஏன் ஆதரிக்கிறார்னு கேட்கிறான். தெரியாதுன்னு அந்த ஆள் ஆதரிச்சுட்டு இருக்கிறார். என்ன என்ன உனக்கு சொல்றாங்கிறார். அவர் ஆதரிக்கிறாரு, நான் ஒன்றும் கேட்கல. பெரியாருக்கு என்னன்னா, ஒரு ஏழை வந்திருக்கிறான், ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்கான், ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்திலிருந்து, மறந்துடாதீங்க, தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கீழே தள்ளி வைக்கப்பட்ட ஒரு இனத்தில் பிறந்தவன் ஒரு உயரிய இடத்திற்கு வந்திருக்கிறான். பெரியாருக்கு மாதிரி அவன் இருக்கட்டும், பச்சை தமிழன் யாரு? பெரியார். பெரிய தலைவனுக்கு விழா, பொதிகைக்கு நன்றி. ஏன்னா இதெல்லாம் இது பதிவாயிரும் 108 நாடுகளுக்கு தெரியும். 108 நாடுகளில் இருக்கிற தமிழர்கள், இந்தியர்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிடுவாங்க. அவரை உயிரோடு எரிக்கவே முயன்றாங்க டெல்லியில். அப்போ கூட அவரை பாருங்க, அந்த சமையல்காரர் போய் ஓடிடுங்கன்னு இந்தா ஏன் ஓடணும்னு, அவன் என்ன தீ வச்சு வரட்டுமேங்கிறார். இந்த கிராமம் டவுன் சைட்னா 8 தெரு தாண்டி ஓடிடுவான். இந்த கிராமத்திலே பிறந்து வளர்ந்து அந்த தீயெல்லாம் பயப்பட மாட்டாங்க. என்னதான் வரும் பார்த்துருவோம். ஏன்னா அவர் ஊரில் மாரியம்மன் கோயில் பண்டிகையில் சின்ன வயசுல யானை சங்கிலி எடுத்துட்டு ஓடிடுது. ஊரே ஓடி இருக்கு, இவர் மட்டும்தான் நின்று அந்த சங்கிலியை தூக்கி இந்த யானை மேலே போட்டு யானையை நிறுத்திருக்காரு. பயப்படாம. எதையும் கண்டு அஞ்சாததுக்கு ஒரு அறிவு வேணும், அது மறந்துடாங்க. அஞ்சாமல் இருப்பது ஒன்றும் பேர், அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு சொல்லுது தமிழ். எதற்கு அஞ்சனமோ அதற்கு அஞ்சனம், சிலதுக்கு அஞ்சவே கூடாது. ஒரு உன்னதமான தலைவனை நினைவு கூற மதுரை சரியான இடம். ஏன்னா இங்கே தான் முதல்ல தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ளே போனாங்க. இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நிகழ்ந்த கொடுமையை தீர்க்க வைக்கத்திலே தந்தை பெரியார் போறவர்கள் அவரோட இவர் காமராஜர் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். அது இங்கேயும் நடக்குது. அதனால மதுரை நான் தேர்ந்தெடுத்தேன். பொதிகையில் கேட்டேன், இங்கே நடத்துவோம் என்ன, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலே. இப்பொழுது பட்டிமன்றம் துவங்குகிறது. அந்த உத்தமமான தலைவரை குறித்து சிந்திக்க கூடியிருக்கிறோம். அவர் செய்தது நிறைய, ஆனால் எதிலே அவர் சிறந்து விளங்கினார், எது அவருடைய நிலைக்கு புகழுக்கு காரணமாக இருக்கிறது என்பது குறித்து சிந்திப்பதற்காக சிறந்த அறிஞர் பெருமக்கள், கல்வி புரட்சி தான் என்கிற அணிக்கு என் அருமை சகோதரி புனிதாயகம் நீண்ட நாட்களாக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிற சகோதரி, அடுத்து திருமதி அம்பிகா, அடுத்து உமா மகேஸ்வரி, 3 பெண்களைத்தான் கல்வி குறித்து பேச வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். தொழில், நான் ஏன் பெண்களை பேச வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்பதற்கு காரணம் இருக்கிறது. யாருக்கு கல்வி தந்தால் எதிர்கால சமூகம் முன்னேறும் என்று காமராஜர் நினைத்தாரோ அவர்கள் அது குறித்து பேச வேண்டும். ஆண்கள் சோம்பி இருந்தார்கள் என்றால் அந்த நாடு உருப்படாது என்பதற்காகத்தான் தொழில் வளர்ச்சியை ஆண்களிடம் ஒப்படைத்தேன். அவர்கள் அது குறித்து பேசட்டும். சிற்பி ரகுநாதன் மிகச்சிறந்த பேச்சாளர், பேராசிரியர் மணி நல்ல சிந்தனையாளர், பேராசிரியர் சங்கர் நாராயணனும் நல்ல சிந்தனையாளர்கள். நான் ஏன் இதிலே நடுவராக இருக்கிறேன் என்றால், படிக்காதவன் தான் இதற்கு நடுவராக இருக்க வேண்டும் என்று பொதிகை நிறுவனம் விரும்பியதனாலே தான் படித்தவர்கள் அனைவரையும் பேச வைத்துவிட்டு படிக்காதவன் நடுவராக இருக்கிறேன் என்று சொல்லி, பெருந்தலைவர் காமராஜர் நிலைத்த புகழுக்கு காரணம் கல்வி புரட்சியே என்கிற அணியின் தலைவர் பாராட்டுதலுக்குரிய திருமதி புனிதா ஏகாம்பரம் அவர்களை அவருடைய செய்திகளை எடுத்து வைத்தார்கள், வாதங்களை அல்ல.